விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கை போனது தாங்க மிச்சம். இப்போ இன்னமும் சொல்ல போனால் உயிர் மட்டும்தான் மிச்சம். நான் எந்த நேரத்தில் பிறந்தேனே தெரில. என்னோடய எதிர்காலம் இவ்வளவு மோசமாக இருக்கும்னு நான் எதிர்பார்த்ததே இல்லை. ஒருத்தங்களுடைய தெருவில் இருட்டாக இருந்தால் கூட விளக்கு எரிஞ்சிரும். என் வாழ்க்கையில் ஏன் விளக்கு கூட எரிய மாட்டேங்குது? நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய அசிங்கங்கள் அவ்வளோ இருக்குது. என் தாய் தந்தையருக்கு முன்னாடி வாழ்க்கை இவ்வளவு கஷ்டப்பட்டு அதை அவங்க பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது பாருங்கள். அதுதான் ரொம்ப வருத்தமே. அதை விட நான் விட்டு கொடுத்தது என்னுடைய சந்தோஷத்தை தானே தவிர கஷ்டத்தை கிடையாது. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளாக நிம்மதியாக இருக்கோமா அப்படின்னு விரல் விட்டு எண்ணி பார்க்குற மாதிரி நாட்கள் நகர்கிறது. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கி வாழ்ந்து முடிச்சிட்டேன், நாளைக்கு நல்லா இருக்கணும் இறைவா, நாளைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் நடந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க பாருங்கள். ரகசியம் பரம ரகசியம். இந்த வீடியோவில் முக்கியமாக மூன்று ரகசியங்கள் சொல்கிறேங்க. இந்த ரகசியத்துங்களை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. துலாம் ராசினியர்களுக்கு வாழ்க்கை மிக சரியான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரகசியம் பரம ரகசியத்தில் பார்ட் டூ வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களே, விசாக நட்சத்திரம், அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி சுக்கிர பகவான். எதிர்பார்ப்பு அதிகமாக உடையவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்கன்னு கிடையாதுங்க. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும் ராசியும் துலாம் ராசி தான். மனதிற்குள் ஒரு வருத்தமும் ஒரு அழுகையும் ஒரு கோபமும் அதிகமாக உள்ள ராசி இந்த துலாம் ராசி. யாராவது ஒருத்தங்க அவங்க ஜாதக பிரகாரம் வேலையை விட்டு அரைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலைக்கு உண்மையாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. சரி, நீங்கள் ரொம்ப தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டா எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்ப்பாங்களா? ஒரு ப்ரூஃப் இல்லாமல் பணம் கொடுப்பாங்களா? இல்லை பணம் கொடுத்துட்டு யாரோ ஒருத்தருக்காக யாரோ வட்டி கொடுப்பாங்களா? திருமண வாழ்க்கைன்னு ஒன்று நடந்து அது பேருக்கு திருமண வாழ்க்கைன்னு இருக்குது. நான் பேருக்கு கணவன் பேருக்கு மனைவின்னு யாரான்னு வாழ்வாங்களா? இது அனைத்தும் நடப்பது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான். வாழ்க்கையே ஒரு தண்ணியில் மேலே எழுதின ஒரு வரி மாதிரி இருக்கும். எப்போ கலைந்து போகும்னு அவங்களுக்கே தெரியாது.
ஆனால் காணல் நீர் மாதிரி என்னைக்கான ஒரு நாள் சந்தோஷம் கிடைக்கும்னு நம்பிக்கையில் வாழ்கிறவங்க தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. உண்மையாக மட்டும் நீங்கள் இருந்துட்டீங்கன்னா, திருப்பி சொல்கிறேன், உண்மையாக நீங்கள் இருந்துட்டீங்கன்னா கொடுத்து வைத்தவர்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். அவ்வளவு அன்பமும் அவ்வளவு பாசமும் காட்டுவாங்க. இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக யாரையும் பிடிக்கவே பிடிக்காது, ஒத்துக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னா எவ்வளவு பேர் நினச்சாலும் இவங்கள்ட்டேருந்து உங்களால் வெளில கொண்டு வரவே முடியாது. அதே மாதிரி ரிஷபமும் மீனமும் திருமணம் பண்ணாதீங்க. ஒரு அட்வைஸாக தான் சொல்கிறேன், நான் பயமுறுத்துகிற மாதிரி சொல்லலை. துலாமும் மீனமும் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில் up and down plus and minus இருக்க தான் செய்யும். அதை சமாளித்து கொண்டு தான் வாழ வேண்டும். இந்த சாக்ரிஃபைஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வந்துடணும். இல்லை நான் சொல்கிறது தான் லைஃப் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகவே போகாது. ஒன்று எய்தர் துலாம் இல்லைன்னா மீனத்தில் யாரான ஒருத்தவங்களுக்கு உடம்பு கண்டிப்பாக படுத்தும் ஒன்று. அதே நேரத்தில் துலாம் ரிஷபம் நீங்கள் மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக தான் போகும். இப்போ எப்படி துலாமும் மீனமும் சந்தோஷமாக இருக்காங்களோ, இங்கே சந்தோஷம் கம்மியாக இருக்கும், அங்கே உடம்பு படுத்தும். இப்படி தான் லைஃப் போகும். ஆனால் இதற்கு விமோச்சனம் கிடையாதா அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டு அதிபதி ஏழாம் வீட்டு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அதிகமாக துலாம் ராசிக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் முருகன் தான். அதுவும் முருகன் சங்கு சக்கரமாக எங்கே இருக்காரோ, தன்னோட கைகளில் சங்கு சக்கரம் எங்கே வச்சுட்டு உட்காந்துருக்காரோ அந்த கோவில் போனீங்கன்னா ரொம்ப அருமை. முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் சென்று வழிபட்டால் மிக மிக அருமை. குபேர ஓரையில் வழிபட்டால் அருமை. குபேர நட்சத்திரத்தில் வழிபட்டால் ரொம்ப அருமை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் சென்று முருகனை தரிசிக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு கர்மமே கலைந்து போய்விடும் அப்படிங்கிறது ஒரு நியதி. ஏன்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இல்லாமல் கடவுள் கிடையவே கிடையாது. சொல்யூஷனுக்காக தான் கோவில்னே ஒன்று இருக்குது. அந்த சொல்யூஷன் கண்டிப்பாக நூறு எண்ணங்க இரநூறு சதவீதம் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இயற்கை ஒரு வழியை காட்டுது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். எல்லார் மீதும் அன்பு காட்டுங்கள், நான் வேணான்னு சொல்லலை. அந்த அன்பை திருப்பி எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் வந்து நீதிமானா இருங்க. உங்கள்கிட்ட எல்லாருமே நேர்மையாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் பாசத்தை காட்டுங்க. வேஷத்தை காட்டினாலும் துரோகத்தை காட்டினாலும் நம்பிக்கையை காட்டினாலும் சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி இருங்க. ஒவ்வொரு இடமிருந்தும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏக்கமாகி ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கை இப்படி தான் வாழுது. இப்போ ஒருத்தங்களுக்கு நெருப்பில் கை வச்சா சுடும், நீங்கள் எங்கே சுடுது, நீங்கள் கை வைக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்கள்ட்ட பிரச்சனைனா கூட யாருமே சொல்ல மாட்டாங்க, நீ பட்டு தெரிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எல்லா விஷயத்தையும் பட்டு தான் தெரிஞ்சுப்பீங்க. அதனால் வாழ்க்கையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கைங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. எதிலுமே எதிர்பார்த்த சில சந்தோஷங்கள், சில மன வருத்தங்கள் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி கடந்து செல்லக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ஒருத்தங்க நம்மள்கிட்ட சண்டை போடுறாங்கன்னா என்ன செய்வாங்க? பேசாமல் இருந்துருவாங்க. ஆனால் துலாம் ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அதை கொஞ்சம் ஓப்பனாக கேட்டுருவாங்க. இன்னொரு விஷயம், ஓப்பனாக கேட்குறவங்க கேட்டு முடிச்சுட்டு விலகுறாங்க பாருங்க, திருப்பி அவங்க விலகிட்டாங்களான்னே நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அந்த விலை அந்த வரைக்கும் நீதியும் நேர்மையும் உடையவர்கள் துலாம் ராசிக்காரங்க. அதே மாதிரி மனதிற்கு பிடித்த எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்கு உண்டு. இப்போ ஒருத்தங்க வந்து ஒரு ஊருக்கு தனியாக போவீங்களா அப்படின்னு கேட்டால் போக மாட்டேங்க, நான் லேடிஸு, கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. ஆனால் இந்த துலாம் ராசிக்காரங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. அவங்களால் முடிந்தால் அமெரிக்கா கூட தனியாக போவாங்க. அது அஞ்சு ஃப்ளைட்டு மாறினாலும் மாறுவாங்க. என்ன காரணம்னா தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள். தவறு செய்வது என்ன தெரியுமா? யாராவது ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு தன்னம்பிக்கை கொடுப்பாங்கன்னு உட்காந்து ஏமாறுறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய தோல்வியை உங்களை கொண்டு போய் விட்டுரும். காலம்புற அலாரம் வச்சு தான் ஏந்திரிக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு அலாரமே நீங்கள் தான். நீங்கள் நினச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ஏந்திரிப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கெட்டிக்காரங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த துலாம் ராசிக்காரங்க தான். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான ரகசியம் சொல்கிறேனே, வாழ்க்கையில் பலவிதமான குடும்ப சுமைகளை எல்லாருமே சுமப்பாங்க. ஆனால் தன்னுடைய குடும்பத்தில் தன்னை சுமையாக வைத்து இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டும் சுமையை சுமக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்க தான். ஒரு விஷயம் தெரிஞ்சும், இப்போ ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருமணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது திருமணம் நடக்கும்னு நம்பிக்கையில் யாரையாவது இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. ஒரு லைஃப் நம்மளை விட்டு போக போகுதுன்னு பயப்படுவாங்கல்ல. ஆனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், மூணு திருமணமானாலும் சரி, மூணு பேர் ஏமாத்தினாலும் சரி, என்றாவது வாழ்க்கை ஒரு நாள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மட்டும்தான் பயணிப்பாங்க. இதுவும் கடந்து போகுங்கிற வார்த்தைக்கு ஒரு உயர்ந்த ராசி, ஒரு ஒப்பான ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தான். அந்த அளவுக்கு அவங்க நல்லவங்க. அவங்களுடைய பேச்சும் பழகும் தன்மையும் அவ்வளவு நன்மை. துலாம் ராசிக்காரங்களோட நம்ம பழகுறோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அவங்க பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூச்சப்படுவாங்களே தவிர நல்லா பேசுவாங்க, பண்பாக பேசுவாங்க, நல்ல விதமான கருத்துக்கள் நிறையா சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா அதை பற்றிய அனைத்து விஷயங்களும் தெரிந்து கொண்டு நமக்கு பதில் சொல்லுவாங்க. ஆசை அதிகம் உள்ளவர்கள், காமத்திலும் சரி கடவுளிலும் சரி. அதே நேரத்தில் வெளிப்படும் தன்மை குறைவு. ஆனால் இவங்கள்ட்ட பழக பழக இவங்க யாருன்னு நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஜாதகத்தை துலாம் ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க மனசுல இருக்கிற விஷயங்களை நம்ம சொல்லணும்னா ஒரு டைரி கூட பத்தாதுங்க. அவ்வளோ மனசுல விஷயங்கள் இருக்கும், அவ்வளவு ஏக்கங்கள், அவ்வளவு ஆசைகள். ஆனா துலாம் ராசியை கண்டா யாருக்கும் பிடிக்காது. துலாம் ராசியை கண்டாலே பொறாம தான் படுவாங்க. காரணம் என்னன்னா, துலாம் ராசி என்றைக்குமே ஒரு மேன்மையான ராசி. டக்கு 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 டக்குன்னு வாழ்க்கையில மேலே வருவாங்க. ஒருத்தங்க மேலே வந்து நல்லா உக்காந்து வாழ்க்கையை திடமாக மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னா அது துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். தன்னால் மேலே வர முடியும் என்பதை தாண்டி தனக்கு உண்மையாக இருப்பவர்கள் மட்டுமே தன்னுடன் பயணிக்க வேண்டும் நன்மை கிடையாது. தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணிட்டீங்க போங்க, நீ என்கிட்ட உதவின்னு கேட்ட நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி அந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி இருக்கு பாருங்க, அது துலாம் ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அவங்களை தாயாக பெற்றோர்களும் சரி, மனைவியாகவோ கணவனாகவோ பெற்றோர்களும் சரி வரம் செய்து இருக்கிறார்கள் என்றுதான் என் வாயால் சொல்லுவேன். அவ்வளோ நல்லவங்க. உங்களுக்கு இந்த ரகசியம் பரம ரகசியத்தில் மூன்று முக்கியமான ரகசியங்கள் சொ-, சொல்ல போறேன். ஒவ்வொரு ரகசியமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும், அதே நேரத்துல இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த படி முன்னேற்ற படிக்கு கண்டிப்பா உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். ரகசியம் பரம ரகசியம் நம்பர் ஒன்று, மறப்போம் மன்னிப்போம். எதிரியே இருந்தாலும் சரிங்க, அவங்க தவறு செஞ்சுட்டாங்க திருந்திட்டாங்க அப்படின்னா மன்னிக்கிற குணம் இருக்கு பாருங்க, துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு. நான் ஒன்று சொல்றேங்க, எல்லாரையும் மன்னிங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, வேண்டாங்களே. உங்களுக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிங்களேன், அது ஏன் உங்களை பற்றி சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? வாழ்க்கையில் தன்னை பற்றி கவலைப்படாத ஒரு ராசினா துலாம் ராசி தான். தப்பு செய்யாதீங்க, மறப்போம் மன்னிப்போம் ஓகே, ஆனால் உங்களையும் சேர்த்து கன்சிடர் பண்ணுங்க. இதுதான் முதல் ரகசியம். இரண்டாவது ரகசியம், நீங்க எதிரி உங்கள்கிட்ட சுயநலமா பழகுறாங்க, உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்காதீங்க. அவர்களுக்கான வேலையை நீங்க செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்யுங்க. நாலு மணிக்கு வேலை முடியுதா கிளம்புங்க. அடுத்தவர்கள் உங்கள்கிட்ட நயமா பேசி ஏமாத்தினாலும் சரி, காதல் வலை வீசினாலும் சரி, அன்பா பேசினாலும் சரி, காசு கொடுத்தாலும் சரி, தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. நீங்க வேற யாருக்கு வேணா ஃப்ரீயாக கூட ஹெல்ப் பண்ணுங்க, சம்பளம் இல்லாம கூட வேலை பாருங்க. ஆனால் உங்களை ஏமாற்றுபவர்கள் துரோகிகளுக்கு மட்டும் உறுதுணையாக இருந்துராதீங்க. அது மிகப்பெரிய தவறை செய்து விட்டதற்கு சமமாகிவிடும். ரகசியம் மூன்று, முக்கியமான ரகசியம். இது நீங்க கண்டிப்பா லைஃப்ல ஃபாலோ பண்ணா துலாம் ராசி அட்டகாசமான ராசியாக வருங்க. ரொம்ப ரொம்ப வசீகரத்தன்மை உடையவர்கள். நிறைய ஊர் சுற்றணும், வெளியில் இருக்கிற விஷயங்கள்லாம் வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வெளிப்படையாக பேசிடுவீங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு முழு காரணம் என்ன தெரியுமா? ஓப்பன் டாக்கு தான். இந்த ஓப்பன் டாக்கு பொறாமையை ஏற்படுத்தும். அதுவே உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு கார் வாங்க போகிறீங்கன்னு சொல்லுவீங்க, காரே வாங்க முடியாது. நாளைக்கு போய் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொல்லுவீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமே எழுத முடியாது. நாளைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு அவர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவீங்க, அவன் நாளைக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டான், ஃபோன் அடித்தா எடுக்கவே மாட்டான். யார் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவன் உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவான். இவன் தான் எனக்கு கழுத்து தாலி கட்ட போகிறான்னா அவன் ஏமாற்றிடுவான். சரி, இவன் என் கூட தான் வாழ போகிறான், என்னை சொல்லி தான் என் கூட இருக்கான் அப்படின்னா அவனும் ஏமாற்றிட்டு போயிடுவான். என்ன காரணம்னா உங்களை பற்றிய ரகசியங்களை பாதுகாருங்கள். ரொம்ப ஓப்பனாக, டிரான்ஸ்பரண்ட்டாக, வெளிப்படையாக நான் நல்லவன் ப்ரூவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கலாம், அங்கேயே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். காரணம் பொறாமை. நீங்கள் வசீகர தன்மையாக அழகாகவும் ரொம்ப ஓப்பனாகவும் ஊர் சுற்றுறவங்களாகவும் சந்தோஷமாக இருக்கிறவங்களா மாதிரி தெரியும். ஆனால் உள்ளே நீங்கள் வாங்குற அடி, உள்ளே நீங்கள் ஃபீல் பண்ணுற அழுகை யாருக்கு தெரியும்? ஸோ இதை மட்டும் கவனமாக செய்யுங்க. வாழ்க்கை அவ்வளவு சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் மூன்றாவது பதிவு, முக்கியமான பதிவோடு சந்திக்கிறேன். ரகசியம் பரம ரகசியம் கண்டிப்பாக தொடரும். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.